செல்லக்குட்டி தங்கம்ஸ், பியூட்டிஃபுல்லான இந்த வீடியோவை கொஞ்சம் கூர்மையாக கவனித்து பாருங்கள். தயவு செய்து ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நீங்கள் தயவுசெய்து இதில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். நிறைய லில்லிஸ் அப்ரூட் பண்ணி ப்ரைஸோட ப்ரைஸோட நம்ம சொன்னதை நம்ம தங்கங்கள் ஆர்டர் போட்டிருக்காங்க. கொஞ்சம் தமிழச்சி GARDEN லில்லி எப்படி சேல் கொடுக்குறோங்கிற விஷயத்தையும் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசுங்கடா. ஏன்னா என்ன சொல்கிறீங்கன்னா, நிறைய பேர் நம்ம பல்ப்ஸோட குவாலிட்டி நம்ம கொடுக்குறத பார்த்துட்டு மெசேஜஸ் வைக்கிறீங்க. ஒன்று பேர் ஊர் பின்கோடு இருக்க மாட்டேன்னு நான் சேவ் பண்ணுறதில்ல. மார்னிங் எயிட் ஓ கிளாக் தான் மெசேஜ், இல்லை ஒரு முந்தின நாள் சாயந்தரம் தான் போட்டிருக்காங்க. நான் எந்த வீடியோலையும் ப்ராமிஸ் பண்ணலடா தங்கங்களா, நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணுவேன்னுட்டு. இன்றைக்கி ஒரு பத்து வெரைட்டி நான் வந்து எடுக்கிறேன்னு வைங்களேன். அந்த பத்து வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது முப்பது பேர் ஆர்டர் போட்டதாக இருக்கும். அதை வந்து நான் அப்லோட் பண்ணும்போது ஒரு யூடியூபராக இருக்கும்போது என்னோடய குவாலிட்டியை காமிச்சு ஒரு வீடியோ நான் பண்ணுறேன். ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அந்த சோல்ட் அவுட் ஆனதை வந்து கேட்க வரீங்க ஒன்று. இன்னொன்று, எந்த பேரும் சொல்கிறதில்ல, ஒன்றுமே சொல்கிறதில்ல. அதில் எப்படி நான் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். க்யூட்டாக என்ன அழகாக இருக்கு பாருங்கள். இந்த சைட் ஃபேன்ட்டாங்க. இது வந்து லலானா அப்படிங்கிற இந்த வெரைட்டி தான். இது வந்து பெருசு வந்து eighteen into fifteen grow bag இது. அதனால் அதில் நான் அப்படி வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள் லலானா. இதை மார்னிங் வீடியோ எடுத்தப்போ எடுக்கலை. ஒரு நாலஞ்சு இது வந்து எடுத்திருக்கேன்ப்பா, வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். லில்லிஸ் நம்மளோட தங்கங்களை வந்து எடுத்திருக்கேன். ஸோ தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் அப்லோட் பண்ண எல்லா லில்லியும் காமிக்கிறேன். இப்போதைக்கு அப்லோட் பண்ணதை மட்டும் காமிக்கிறேன். நம்மக்கிட்ட அவசரப்பட்டால் கண்டிப்பாக ஆர்டர் போடவே முடியாது. எந்த வீடியோலையும் நான் ப்ராமிஸ் பண்ணலை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதை உடனே உடனே உங்களுக்கு பதில் வைப்பேன் அப்படின்னு நான் எதுலேயுமே ப்ராமிஸ் பண்ணலை. அப்படின்னா எதுக்கு சிஸ்டர் யூடியூப்பில் சேல் போடுறீங்க இது போடுறீங்கன்னா, யாருக்கும் கட்டுப்பட்டும் கிடையாது. இது என்னோட சுதந்திரம். இது நான் வீடியோ பண்ணுறேன், என் சேனல் நான் இது பண்ணுறேன் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் என்கிட்ட தான் வாங்கணுன்ட்டும் கிடையாது. நீங்கள் சொன்ன உடனே நான் பதில் வைக்கணும் அப்படின்றதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து என்கிட்ட நீங்கள் பிளான்ஸ் வாங்கணும்னு வரலாம். எனக்கு பிடிச்சிருக்கு, கூட்டம் கூட்டமாக நான் வளர்க்குறேன். அப்படி கூட்டம் கூட்டமாக வளர்க்குறதுல எனக்கு சேல் கொடுக்கணும்னு இப்போ இது பாட் ஃபுல்லாக இருக்குதுன்னா கொடுக்கணும்னு தோணும் போது நான் கொடுப்பேன். நான் உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது பேர் ஊர் பின்கோடு கொடுத்துட்டு கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா ஒன்று ரெண்டு வெரைட்டிஸ் இல்லை, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. எனக்கு பிடிச்சி போய் நான் வளர்த்துட்ருக்கேன். நான் அப்படி வளர்த்துட்டு இருக்க ஒன்றில் பேர் ஊர் எதுவுமே இல்லாமல் வந்துட்டு கால் பண்ணால் நான் ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணுறேன் அன்றைக்கி கால் பண்ணால் உடனே பிளாக் பண்ணிடுவேன் சொன்னேன் எங்கள் சிஸ்டர் அப்படின்னு. நெக்ஸ்ட்டு அவள் பேசவே நான் விடலை, டக்குன்னு பிளாக் பண்ணிட்டேன் நான். எனக்கு பிடிச்சி போய் நான் கார்டனிங் பண்ணுற ஒரு விஷயத்த எனக்கு பிடிக்காம என்னை இரிட்டேட் பண்ண வந்தால் எதுக்கு நான் வந்து அவங்களுக்குலாம் பதில் சொல்லிட்டு இருக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ தப்பாக எடை போட்டுட்டு நீங்கள் தமிழச்சி கார்டனில் பிளான்ஸ் ஏதோ பிளான் சேல் பண்ணுறவங்கன்னா சோஷியல் மீடியான்னு பார்க்குறேன். சாதாரணமாக ஏதோ நினச்சிட்டு நீங்கள் வரீங்க. அந்த மாதிரி வர்றவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷிப்பிங்கில் அஞ்சு ரூபா குறைப்பீங்களான்னு வந்து கேட்குறவங்க. என்டையர்லி டிஃப்ரெண்ட். நான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான். ஸோ அவசரப்பட்டால் வாங்க முடியாது. பேர் ஒரு பின்கோடு கொடுத்துட்டு சம்டைம்ஸ் டென் டேஸ் கூட ஆகலாம். ஆ இந்த பொண்ணு டென் டேஸாக ரிப்ளை பண்ணது டென்னத்தை நான் வாங்குறது வேண்டாங்கிறேண்ணா. யாராவது இப்படி சொல்லுவாங்களா? ஏன்னா என்னோட இருக்க குவாலிட்டி அப்படி டென் டேஸ் இருக்குல்ல, நான் வெயிட் பண்ண வைக்கிறதே இல்லை. ஒரு ரிமைண்டர் தான் கொடுத்துட்டானே, நோ ரெஸ்பான்ஸ் நோ ரெஸ்பான்ஸ்னு சொன்னால் முடிஞ்சால் பண்ண போகிறேன். என் நிலமை இதுதான் எல்லா வீடியோலையுமே சொல்லிடுறேன். ஒரு வீடியோவை பத்து நிமிஷம் உங்களால் பொறுமையாக பார்த்து இது பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து கண்டினியூஸாக கார்டனிங் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் நீங்கள்.
ஆ ஒரு பத்து பேர் இருபது பேர்த்துக்கு ஒரு ஆர்டர் அப்ரூவ் பண்ணி வாஷ் பண்ணி இது பண்ணி இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். எடுக்கிறேன்னா எனக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அந்த நேரத்தில் நான் எப்படி ரிப்ளை பண்ண முடியும்? ஒன் ஹவர் ஆச்சு, சாயந்தரமே பண்ணியாச்சு, காலையில ஆச்சு, இன்னும் நீங்கள் ரிப்ளை பண்ணலை அப்படின்னு கேட்டால் இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நான் திரும்ப சொல்லிட்டேன், நீங்கள் என்ன வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி வேணாலும் இது பண்ணுங்கள், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்ரூட் பண்ணி ட்ரை பண்ணி அதுக்கு லேபிள் வந்து வெட்டி எழுதி என்னென்ன வெரைட்டி நீ எடுத்து அதை க்ளீன் பண்ணி எவ்வளோ ஒர்க் இருக்குது தெரியுமா? இதில் வந்துட்டு இப்போ எனக்கு என்னென்னா மெசேஜ் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு வைங்க, இந்த வேலையெல்லாம் யார் பார்க்குறது சொல்லுங்கள்? அதனால் என் கடையை நான் இப்படி தாப்பா நடத்த முடியுது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்ற திரும்ப திரும்ப. இது வந்து பார்த்திங்கன்னா சீடா. இந்த சீடா பல்பு மார்க்கெட்டில் என்ன ரேட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து நான் வந்து செவன் ஃபிஃப்டிக்கு இன்றைக்கி காலையில் வந்து சேல் போட்டேன், வாங்கிட்டாங்க தங்கங்கள். ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷன் என்கிட்ட இருக்கும். ஸோ செவன் ஃபிஃப்டி சீடா அப்படிங்கிறது வந்து அன்பிலீவபிள் ப்ரைஸ். ஓகே, அதே மாதிரி இந்த சாசி பிங்க், ம் சாசி பிங்க் பாருங்கள், பூ இதுக்காகவே தான் வச்சது. இப்போ கூட கால் வருது, கஸ்டமர் வந்து கால் வந்துட்டு தான் இருக்குது. நான் பேசுகிற கேட்குமா கேட்கலையான்னு தெரியல எனக்கு. ஏன்னா கால் வரும்போது யூடியூப் வீடியோ பேசிட்டு இருக்கும்போது நான் ஏரோப்ளேன் மோட்டில் போடாம விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், சாசி பிங்க் காலைல தான் வீடியோ பண்ணேன். தரத்தை பார்த்துட்டு கேட்குறாங்க, அழகாக வச்சுங்க பாருங்கள். இதில் கூட ஒரு கலை நயம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒன் டூ த்ரீ இத்தனை இதெல்லாம் பூத்திருந்ததெல்லாம் ஸ்டாக் கட் பண்ணிட்டோம். ஒன்றே ஒன்று பூ கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பார்க்கணுன்றதுக்காக இந்த ஸ்டாக்குங்க பாருங்கள் எல்லாத்துலேயுமே கட் பண்ணி வச்சுருக்கோம். இன்னொன்று இந்த தெரியுமா, அப்ரூட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த இந்த இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு தெரியும், பட்டக்குன்னு உடையும் பார்த்துக்கோங்க. கிராண்டி ஃப்ளோரா இதெல்லாம் பதினஞ்சு ரூபா தான் சொன்னேன் நான். கிராண்டி ஃப்ளோரா பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன் நான் இப்போது. ஸோ அதுலேயும் பூ வந்திருக்குது. மற்ற கிராண்டி ஃப்ளோரா எனக்கு டெரஸ் எல்லாமே கீழே இருக்குது, அது அப்புறமா பறிக்கிறதுக்காக இது பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமர் வாங்க போகிறது கிடையாது. இப்போ இதில் சாசி பிங்கில் ஆறு ஏழு எடுத்துருந்தா ஏழு கஸ்டமர், அந்த ஏழு கஸ்டமர் ஒரு ஒரு வெரைட்டி வாங்குவாங்க. அப்போ நான் எப்படி இது பண்ணுவேன் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ என்னை கோச்சிட்டோ இல்லை என்னை திட்டியோ இல்லை என்னை நீங்கள் என்ன பண்ணாலும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் திரும்ப திரும்ப வீடியோஸில் சொல்கிறேன், தயவு செய்து. இது வந்து மெடா ஸ்டிச். ஒருத்தவங்க மெசேஜ் காலே பண்ணுறாங்க, என்ன ஒழுங்கான ரெஸ்பான்ஸே இல்லை, என்ன நீங்கள் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏய் கால் பண்ணிட்டேன் நான், என்ன நீங்கள் முதல்ல ஆர்டர் போட்டீங்க, உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸில் பேர் ஊர் சொல்லணும்னா அதுக்கப்புறம் பேர் ஊர் சொல்கிறீங்க. சரி பேர் ஊர் சொல்லிட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும் முதல்ல அதை சொல்லுங்கன்னா அதுக்கப்புறமா சொல்கிறாங்க என் டேபிள் ரோஸ். நீ என்ன வேணும்னு கேட்டால் தான் என்னால் பதில் சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா பேர் ஊர் என்னென்னு சேவ் பண்ணி வச்சுட்டு ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுவேன் பாருங்கன்ட்டு. மிடாஸ் ஸ்டிச் காலைல தான் வீடியோ போட்டேன் பாருங்கள், சைஸை பாருங்கள், பூத்துருக்கிறது செம்மையாக இருக்குது. இதை விட இதெல்லாம் வந்து பெருசாக இருக்குது பாருங்கள். மொட்டு வந்துருந்துச்சுங்க பாருங்கள், இதுலேயே வந்து மொட்டு இருந்தா மொட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கற்கட்டு கற்கட்டு அதுவும் பாருங்கள், பல்பு சைஸ் இதுதான், ஆனால் எல்லாம் பூத்துடுச்சு. பியூட்டிஃபுல் கற்கட்டு. வா பட்டர்ஃப்ளை இவங்க பாருங்கள் செம்ம பியூட்டிஃபுல். இது வரைக்கும் நான் கொடுத்ததே இல்லை, இந்த தடவை தான் கொடுக்குறேன். இது வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருக்க தங்கங்களுக்கு தெரியும். இது ஐ பாருங்கள் என்ன பியூட்டிஃபுல்னு. ஸோ இந்த வெரைட்டியும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்களேன், ஸோ அடுத்து நம்மளோட பியூட்டி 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 தவுந்து தவுந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்பா. வின்டர் ஸ்வீட், வின்டர் ஸ்வீட் பாருங்கள், பியூட்டிஃபுல் வின்டர் ஸ்வீட். பா பிங்க்கு அழகாக இருக்கும். இது குட்டியிலே அப்படி மல்டிப்ளை ஆகுங்க பாருங்கள். காலையில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ செக் பண்ணுங்கள். ப்ரைஸ் எல்லாம் சொல்லி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு வந்து கேட்குற தங்கங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி என்கொயரிஸ் பார்த்துட்டேன்னா வெயிட் பண்ணுவேன். அடுத்து எந்த என்கொயரியும் நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா ஒன்ஸ் என்கொயரியை தட்டி நான் பார்த்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் வந்து ரொம்ப பதில் சொல்லி இது இது இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி எனக்கு எப்படி நான் ஸ்டாக் செக் பண்ணுவேன்? மண்ணுக்குள்ளேருந்து ரெண்டு ஆர்டர் வந்தால் ஒரு பத்து இல்லை ரெண்டு ஆர்டர் எட்டு ஆர்டர் எடுத்து வச்சுக்கிட்டு தானே அவங்களுக்கு நம்ம ஸ்டாக் சொல்ல முடியும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ண வேண்டாமா சொல்லுங்கள்? திரும்ப வந்து பதில் சொல்லலை, இது சொல்ல அது சொல்லலைன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட் பண்ணி யூடியூப் வீடியோஸும் பார்க்க முடியாதபடி உங்களை ஹைட் யூசர் சேனல் போட்டு விட்ருவேன். வேறு வழி இல்லை எனக்கு. நோரி பியூட்டிஃபுல் அங்கே பாருங்கள். நோரி காலைல வீடியோவில் காமிச்சாலும் அதாங்க பாருங்க. எடுக்கும் போதே பா பட்டக்குன்னு இதுதான்ப்பா ஃபஸ்ட்டு உடையுது. டார்லி ஜே பாருங்களேன், அழகாக ஒரு பூ வந்திருக்குது, அதுக்குள்ளே ஒரு மொட்டு. டார்லி ஜே செம்மையாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சீதோஷனில் லைட்டாக மாறணும்னு அது பாருங்கள் எப்படி கலர் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து இவங்க கேண்டி ஸ்வீட்டு, ஊ வேற லெவல் போ. கேண்டி ஸ்வீட்டெல்லாம் இங்கே பாருங்கள் படக்கு படக்கு படக்குன்னு உடஞ்சி போச்சுப்பாங்க பாருங்கப்பா. இது பாரு உடச்சி உடஞ்சி பாதியில் தொங்கிட்டு இருக்குது எடுக்கும்போதே. ஏன்னா பூவோட காமிப்பேன்ல தங்கங்களுக்கு, அதுதான் கேண்டி ஸ்வீட். ஐயோ ரெண்டு மொட்டு வேற இங்கே பாருங்கள், அதில் ரெண்டு மொட்டு வேற வந்திருக்குது. அடுத்து இவங்க நம்மளோட சிங்கப்பூர் ஸ்லிம் பல்பு ஸ்லிம்மாக தான் இருக்குது. அதோட பூவை காமிக்கிறேன் பாருங்கள். இங்க பாருங்கள் சிங்கப்பூர் ஸ்லிம் வேற லெவல் பியூட்டிப்பா. இந்த கலரு பா ரெட்டுன்னா ரெட்டு, அப்படி ரெட்டு ஸ்ட்ரைட்டாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். சில பேர்லாம் இருக்காங்க ஒன்லி ரெட்டு மட்டும் வேணும் சார், ரெட்டு வெரைட்டியாக வேணும். என்ன ரெட்டோ உங்களுக்கு அவ்வளோ ரெட்டு பைத்தியம். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டேன். இந்த வேலை ஃபுல்லாக நான் பார்க்கணும். இதுக்கப்புறம் இதை கட் பண்ணி இது பண்ணி நான் வந்து இதை ட்ரை பண்ணிவிட்டு சாஃப் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால கோஆப்ரேட் பண்ணிங்க அப்படின்னா ரீசனபிள் ப்ரைஸில் சூப்பராக. இதுதான் நான் சொன்ன செவன்ட்டி ருபீஸ் கற்கட்டுவா, செவன்ட்டி ருபீஸ் கற்கட்டுவா. இதுதான் இதான் பதினஞ்சு ரூபா நம்மளோட இது சொன்னேன். இது ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டியோ சொன்னேன். மிடா ஸ்டிச் வாசமாக இருக்குமே அது. இந்த வின்டர் ஸ்வீட்டு சொன்னேன் நான். இது வீடியோ தான் பார்க்கணும் எவ்வளோ சொன்னேன்ட்டு ஆஃபரில் சொன்னேன் நான். இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னொன்று சொல்லிக்கிறேன். மினிமம் ஆஃப் ஆர்டர் வந்து பிம்சம்போ, அதுக்கப்புறம் மாலி, இதெல்லாம் தேர்ட்டி ருபீஸ் சொன்னல, அது ஸ்டாக் அவுட்டு. அதெல்லாமே புக் பண்ணி வாங்கிட்டாங்க. கட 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 மெசேஜ். இனிமேல் பு யாராவது நீங்கள் எனக்கு மெசேஜ் வச்சிருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கோங்க, அது சோல்ட் அவுட். ஓகே, ம் ஸோ கிராண்டி ஃப்ளோராவுமே இன்னும் ஒரு பத்து பல்பு இருக்கும், அவ்வளோதான். ஸோ என்ன சொல்ல வரேன்னா மினிமம் ஆஃப் ஆர்டர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு போட்டிங்கன்னா மட்டும்தான் நம்மளால் வந்து ஆர்டர் எடுக்க முடியும். அந்த இது நான் ஸ்ட்ரிக்டாக இது பண்ணிட்டேன். என்னால் இருபது ரூபா பிம்சம்போ எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க அப்படிங்கிறாங்க. நான் எங்கேன்னு போய் இருபது ரூபா பிம்சம்போ இருபது ரூபா வாங்கிட்டு அனுப்பிச்சி விடுவேன்? என்னப்பா அது?
தயவுசெய்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசுங்க. அதனால் minimum of order five hundred rupees இருந்தால் மட்டுமே தான் ஒரு லில்லி ஆர்டர் நான் எடுப்பேன். அதுக்காக நீங்களே ரெண்டு மூணு லில்லிஸோட பேர் சேவ் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இல்லையா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து சேல் போஸ்ட் போடுவேன், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க தயவு செய்து. ஓகே தங்கங்கள், யாராவது என் செல்ல குட்டிகள் ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு ஆர்டர் எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு டேபிள் ரோஸ் எதுவோ அனுப்பணுமே சிஸ்டர்னா ஒரு ரிமைண்டர் போட்டு வைங்க தங்கங்களா. சரியா? Happy gardening. இப்போ pink Valentine ten rupees fifteen ருபீஸோ சொன்ன நல்ல சீட் கொடுக்கக்கூடியதுன்னு ஃபுல்லாக அதை போய் என்ன பண்ணி அந்த பாட்டில் இருந்தாலும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். யூடியூப் வீடியோ ஒன் ஹவரோ டூ ஹவரோ கழிச்சு பார்ப்பீங்க. ஒரே ஆள் வந்து ரெண்டு வேணும் மூணு வேணும்னு கேட்பாங்க. ஸ்டிக் பண்ணி ஒன்று தான் தர முடியும்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டர் எடுத்து வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் வேலண்டைன் எடுத்துருக்குறோம். இதெல்லாம் ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன்ப்பா. ஸ்டேட்டஸை ஃபாலோ பண்ணுங்கப்பா போதும். அதில் கொடுக்குற ஆர்டரை பார்த்துட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா போதும். ஈஸியாக நிறைய வெரைட்டிஸ் சேவ் பண்ணிக்கலாம். ஏன் இவ்வளோ எமோஷ்னலாக நான் பேசுகிறேன் அப்படின்னா அத்தனை கால் கால் வர வர பிளாக் பண்ணுறேன். இது நல்லாவா இருக்குது சொல்லுங்கள்.